செம்ம டேஸ்டான கோதுமை போண்டா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஸ்கூல் முடித்து வர குழந்தைங்கள்லாம் வந்து உடனே செஞ்சு கொடுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஒரு மூணு பொருளை வச்சு எப்படி நம்ம டேஸ்ட்டாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிறேன் நான். எடுத்து இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து லேசாக சூடானா போதும், ரொம்பலாம் வறுபட வேண்டாம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நான் மாற்றிக்கிறேன் பாருங்கள். இப்போ கடலை மாவு வந்து நான் வீட்டில் வந்து எப்போவுமே அரைச்சி வச்சுருக்கேன். ஸோ அது அந்த கடலை மாவே நான் இப்போ இன்றைக்கி யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு கால் கப்பு அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன் பாருங்கள். நம்ம கடலை மாவு எவ்வளோ எடுத்தோமோ அதே கால் கப்பு பார்த்திங்கன்னா அரிசி மாவும் எடுத்துக்கிறேன். இப்போ இது மூணுத்தையும் சேர்த்து கலக்கிறேன். இப்போ கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுட்டு ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சிட்ருக்கோம் பாருங்கள். நம்ம இந்த போண்டா போடுறதுக்காக அதுவே ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு அதில் சேர்த்துக்கிறேன். அப்போ தான் அந்த பிசுபிசுப்பு தன்மை வராது. இப்போது நறுக்கி வச்ச ஒரு கப்பு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து கலந்துக்கிறேன். இதுக்கு எடுத்த உடனே நம்ம தண்ணி வந்து நிறையவே ஊற்றக்கூடாது, ரொம்ப வந்து தண்ணியாக போயிடும். போண்டா வந்து நமக்கு போட்டோம்னா அது வேறு மாதிரி தான் வரும். அதனால் தண்ணி வந்து நம்ம தெளித்து தெளித்து நம்ம பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாவே வரும். அந்த பஜ்ஜியெல்லாம் போடுவோம்ல, அந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுட்டு நான் பிசைஞ்சிக்கிறேன் பாருங்கள். இது எல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா தான் நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். வெறும் மிளகாத்தூள் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இன்னும் ஒரு பத்து போண்டா சாப்பிட்லாம் அந்த மாதிரி இருக்கும் ஈவினிங் டைமில். இதுக்கு வந்து கட்டஞ்சாயா தான் ஒரு நல்ல காம்பினேஷன். சாயங்கால வேளைகளில் இதை சூடாக போட்டு கொடுத்துட்டு நம்ம கட்டஞ்சாயா வச்சு கொடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சி போச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த அளவுக்கு வந்து ஒரு நார்மலான சைஸில் எடுத்து எடுத்து போட்டுக்கலாம். கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து எண்ணெய்னாலே பயம் நமக்கு. சாதம் வடிக்கும்போது அப்போல்லாம் குக்கர் கிடையாது அந்த அளவுக்கு. சாதம் வடிக்கணும், அந்த அரிசியை போடணுன்னா கூட நம்ம அப்படி பயப்படுவோம், கரண்டியில் எடுத்து போடுவோம். திருமணம் ஆன பிறகு எல்லாமே நமக்கு மாறிப்போகுது. இப்போ பாருங்கள், இந்த இது ஒரு மூணு நிமிஷம் இருந்ததுக்கு அப்புறமா வந்து அதை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்ட பிறகு இப்படி இருக்கும். உடனே திருப்பினோம்னா அது அந்த அளவுக்கு வேகாது. முக்கியம் வந்து இதுக்கு தீ வந்து அதிகமாக வைக்கக்கூடாது. ஏன்னா வெளிப்பக்கம் வெந்திருக்கும், உள்ளே பார்த்தீங்கன்னா வேகாமல் இருக்கும். இதுக்கு வந்து ஒரு நார்மலான தீயில தான் வச்சு நம்ம இப்போ வேக வைக்கணும். இப்போ ரெண்டாவது ரவுண்டு நான் போட்டு எடுத்துக்கிறேன் பாருங்கள். இப்போ பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக புசு புசுன்னு ரொம்ப நல்லாவே வந்திருக்கு. இந்த மூணு பொருளை வச்சு உடனடியாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்நாக்ஸ் தான் இது. இதுக்கு என் பசங்க பார்த்தீங்கன்னா இதுக்கு சாஸ் தொட்டு சாப்பிடுவாங்க. நாங்கள் அந்த அளவுக்கு ஸ்நா இதெல்லாம் எடுத்துக்க மாட்டோம். இப்போ விருப்பம் இருக்கிறவங்க சாஸ் தொட்டு கூட நம்ம சாப்பிட்லாம். இதுக்கு வந்து ஒரு கட்டஞ்சாயா ஒரு நல்ல காம்பினேஷன். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.